Physics one eighty சீரீஸோட அடுத்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் போன வருஷம் NEET twenty twenty ஃபைவ்ல கேட்டது. ஸோ இந்த கொஸ்டின் எக்ஸாம் ஹாலில் நிறைய பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி Solve பண்ணலான்றதை பார்க்கலாம். கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, a balloon is made of a material of a surface tension S and its inflation outlet from where gas is filled in it as a small area. ஓகேவா, ஒரு பலூனில் ஒரு ஸ்மால் ஏரியா ஏன் இருக்குது, அது வழியாக காற்று வந்து உள்ளே போச்சு வந்து அந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் சொல்கிறாங்க. It is filled when the gas of density rho, அந்த கேஸோட density rho, and it takes a spherical shape of radius r. When the gas is allowed to flow freely out of it, அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து ஃப்ரீயாக வெளியே போகுது. அப்போது அந்த ரேடியஸ் வந்து என்ன, பலூனோட ரேடியஸ் ஆர்னு மாறிடுச்சு, small r. Changes from r to zero in a time டீயில் வந்து கேபிட்டல் ஆர்லேருந்து ஜீரோவாக மாறிடுது. If the speed v of a gas coming out of the balloon depends on radius r power a and it time t directly proportional to s power alpha, a power beta, rho power gamma, r power delta. இதெல்லாம் கொஸ்டினில் டேட்டாவாக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம இந்த கொஸ்டினை எப்படி Solve பண்ணுறது? ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை வந்து முதல்ல லிங்க் பண்ணணும். இப்போ சர்ஃபேஸ் டென்ஷன்லாம் நமக்கு எந்த சாப்டரில் வரும்? ஃப்ளூயிட்ஸ் சாப்டரில் வரும். இப்போ ஃப்ளூயிட்ஸ் சாப்டரில் நம்ம இந்த சர்ஃபேஸ் டென்ஷனோட கான்செப்டை லிங்க் பண்ணி நம்ம இதோட பவரோட வேல்யூஸ்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத முதல் ஒரு தெளிவாக பார்த்துடலாம். ஸோ இது ஒரு பலூன். ஸோ இதுதான் அந்த அவுட்லெட். ஸோ இதோட ஏரியா வந்து ஏ, இது வழியாக காற்று வந்து உள்ளே போகுது. ஃபஸ்ட்டு டென்சிட்டி ரோன் இருக்குது, சரியா? நான் இப்படி எழுதிக்கலாம். இதோட டென்சிட்டி ரோன் இருக்குது, ரேடியஸ் ஆறுன்னு இருக்குது. ஒரு டைம் டி அப்போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்னவா மாறிடுது? டென்சிட்டி அப்படியே தான் இருக்குது, காற்றெல்லாம் வெளியே இறங்கிடுச்சு, டென்சிட்டி ரோ அப்படியே தான் இருக்குது. ரேடியஸ் என்னவா மாறிடுச்சு? ஸ்மால் ஆராக மாறிடுச்சு. மீன்ஸ் ஆர் டு ஜீரோ இப்படி வந்து மாறிடுச்சு. ஓகேவா? லாஸ்ட்டு பாயிண்டில் முதல் ஸ்பீடை ரிலேட் பண்ண சொல்கிறாங்க. Velocity of a gas coming out of the balloon depends on r. Velocity ஆரை டிபெண்ட் பண்ணி இருக்குது, அந்த ரேடியஸை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எப்படி ரிலேஷன் எழுதலாம்? Velocity is proportional to r power a.
இது ஒரு ரிலேஷனாகவும் T directly proportional to S power alpha A power beta rho power gamma R power delta. இதை ஒரு ஈக்குவேஷனாகவும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? First equation velocity directly proportional to R power A. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? அந்த லெசனில் நம்ம படிச்சிருப்போம். எக்ஸஸ் ப்ரெஷருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும், del P equal to two T by R. ஓகேவா? இது ப்ரெஷரை வச்சு டென்ஷனோட ரிலேட் பண்ணுற ஃபார்முலா. இப்போ ப்ரெஷருக்கும் வெலாசிட்டிக்கும் ரிலேட் பண்ணுற formula half rho V square equal to two T by R. இப்போ இங்கே பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருச்சு வெலாசிட்டி ஆரை ப்ரொபோஷ்னல் பண்ணி இருக்குது. ஸோ அதை எப்படி எழுதலாம்? Velocity inversely proportional to R power one by டூன்னு எழுதலாமா? அப்போ velocity directly proportional to R power minus one by two. நமக்கு ஆர் பவர் ஏ தான் கேட்குறாங்க. அப்போ ஏ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus one by two. First ஈக்குவேஷனுக்கான அந்த பவர் வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? செகண்டு செகண்ட் வந்து இதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். T directly proportional to S power alpha A power beta rho power gamma R power delta. ஓகேவா? இதை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே கான்செப்டை பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினில் ஒரு பலூனில் ஃபஸ்ட்டு காற்று வெளியே போகுது, அப்புறம் காற்று வந்து வெளியே ரேடியஸ் ஆர், இங்கே ரேடியஸ் ஸ்மால் ஆராக மாறுது. ஓகேவா? இப்போது அதே சாப்டரில் ஈக்குவேஷன் ஆஃப் கண்டினியூட்டின்னு ஒரு ஃபார்முலா இருக்குமா? அப்படி என்னது அது? Equation of equation of continuity A one V one equal to A two V two. ஓகேவா? நம்ம நல்லா பாருங்கள், இங்கே வந்து ஏரியா ஏன்னு இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு கேப்ஸ் ஆர் அப்புறம் ஸ்மால் ஆராக மாறிடுச்சா? இப்போ நம்ம இதை இங்கே ரிலேட் பண்ணி எழுதலாம். ஏரியா பெருசோட ஏரியாவை நம்ம ஏனே வச்சுக்கலாம். இப்போ வெலாசிட்டி இருக்கா? வெலாசிட்டி இங்கே நம்ம ரிலேட் பண்ணோமா? வெலாசிட்டிக்கு எந்த ஈக்குவேஷன் என்ன எழுதணும்? மாற்றி எழுதணும்னா அதை அப்படியே எழுதலாம், இங்கே எழுதிக்கலாம் சைடில் half rho V square equal to two T by R. இதானே? இதை வெலாசிட்டிக்கு மாற்றி எழுதணும்னா velocity equal to root of two T by R into two by rho. இப்படி எழுதுமா? இப்போ வெலாசிட்டி நம்ம எப்படி எழுதலாம்? இங்கே four T by rho into R. இங்கே area small radius by R square. Velocity dr by டைமை பொறுத்து மாறிடுச்சு. ஓகேவா?
இப்போ நம்ம இதை எப்படி இங்கே Solve பண்ணலாம்? ஏரியாவை ஏன்னு வச்சுக்கலாம். இதை எப்படி எழுதியிருக்கலாம்? Two T power one by two rho power one by two r power one by two equal to pi r square dr by dt. Okay, next நம்ம டீக்கு தான் ப்ரொபோஷனாலிட்டி கண்டுபிடிக்கணும். அப்போது டிடியை இந்த சைடு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போகலாமா? Pi r square into dr. இங்கே எல்லாம் வந்துச்சுன்னா rho power one by two r power one by two a two into t power one by two. எல்லாத்தையும் கீழே இருக்கிறதெல்லாம் மேலே கொண்டு போய்க்கலாமா? Pi r square dr rho power one by two r power one by two a power minus one t power minus one by two. ஓகேவா? இப்போது இதுக்கு இங்கே இன்டகிரேட் எடுத்தோம்னா zero to t zero to ஆர்னு மாறி இருக்கும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த ஆரை வந்து இங்கே வந்து கனெக்ட் பண்ணணுமா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? R square r power one by two dr a power minus one rho power one by two t power minus one by டூவா? R power five by two dr a power minus one rho power one by two t power minus one by two. ஓகேவா? இப்போ இதை இன்டகிரேட் எடுத்தோம்னா t equal to r power seven by two a power minus one rho power one by two t power minus one by two. இங்கே டீங்கிறது சர்ஃபேஸ் டென்ஷன், கொஸ்டினில் எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற்றி எழுதிக்கலாம். ஸோ சர்ஃபேஸ் டென்ஷன் எஸ்ஸுக்கு வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்?
எஸ், அதாவது ஆல்ஃபா வந்து minus one by two, beta வந்து மைனஸ் ஒன், காமா வந்து ஒன் பை டூ, டெல்டா வந்து செவன் பை டூ. ஓகேவா? ஆல்ரெடி அங்கே ஏக்கு வந்து நம்ம மைனஸ் ஒன் பை டூ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோமா? ஓகே, ஸோ இதெல்லாம் எந்த ஆப்ஷனில் இருக்குது? Option A. Okay.